அதான் சொல்றேன், பயங்கர ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மாஸ் ஆக்ஷன் ஃபன்னா இருக்கு, ஜாலியா போகுது.
படம் பக்கா தலைவர.
குட்டா பேடா அக்லியா?
குட்டு.
குட்.
நாலு வாட்டி பார்க்கலாம்.
நாலு வாட்டி பாப்பீங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஜிவி தெறிக்க விட்டா அப்படி.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு ப்ரோ. அஜித் சம்பவம் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
நல்லா இருக்கு சார் படம்.
மைனஸ் ஏதாவது இருக்கா?
பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா அஜித் படம் பார்த்தோம்.
படம் எப்படி இருந்துச்சு சார்?
வாய்ஸே இல்ல.
வாய்ஸ் இல்ல. கத்தி கத்தி வாய்ஸ் போயிடுச்சா?
வேற level. Must watch for all.
Okay, குட்டா பேடா அக்லியா எது பெஸ்ட்?
மூணுமே அல்டிமேட்டா பண்ணிருக்காரு தலை.
த்ரிஷாவுடைய ரோல் எப்படி இருக்கு?
நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு படத்துல. கேமியோ நிறைய இருக்கு. பாருங்க, நீங்க பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும்.
ஓகே, படத்துல மைனஸ் என்ன சொல்லுவீங்க?
மைனஸ்ன்றது சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. என்டர்டைன்மெண்டா இருக்கு, ஃபன்னா இருக்கு, போர் அடிக்காம போதும், அவ்வளவுதான்.
ஜி பிரகாஷோட பிஜிஎம் குட்டா பேடா?
வேற லெவல்.
குட் பேட் எதுவுமே நம்ம லைஃபுக்கு எது தேவைன்றத தலைவர் சொல்லிருக்காரு.
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
Very super.
Trisha character நல்லா பிரசன்ஸ்.
எல்லா கேரக்டரும் சூப்பரா இருந்தது. எல்லாருமே ஃபுல்ஃபில்லா பண்ணாங்க.
போரிங் எலிமெண்ட் ஏதாவது இருக்கா படத்துல?
போரிங்ல கிடையாது. போரிங் எதுவுமே கிடையாது.
லாகே இல்லையா படத்துல?
டிராகன்.
மேடம், படத்துல லாக் இருக்கா?
ஆ, கண்டிப்பா இல்ல.
குட்டா பேடா?
Good.
Good. Good bad ugly?
Good bad ugly good தான்.
ஓகே, படத்துல மைனஸ் எதுவுமே இல்லையா?
ஆஹா, இல்ல, எதுவுமே கிடையாது.
அஜித்தோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
எப்பவும் போல அவர் இருக்கிற மாதிரி சூப்பரா பண்ணிருந்தாரு.
படத்துல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
அஜித்தோட ஆக்டிங் தான்.
குட்டா பேடா அக்லியா எது பெஸ்ட்?
ரெண்டுமே பெஸ்ட் தான்.
மூணுமே பெஸ்டா?
ரெண்டுமே குட் பேட் ரெண்டுமே பெஸ்ட் தான்.
பெஸ்ட். அக்லிங்கிற character suspense. Okay, G Prakash music எப்படி இருந்துச்சு?
அது எப்படி போல சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, படத்துல மைனஸ் என்ன சொல்லுவீங்க?
அப்படிதான் எனக்கு எதுவும் தெரியல.
ஓகே, அஜித்தோட கரியர்ல இது பெஸ்ட் படம் சொல்லுவீங்களா?
அஜித் ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் தான்.
ஓகே, சம்பவம் பண்ணிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன்.
சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ செம்ம என்ஜாய்மெண்ட் ப்ரோ, செம்ம என்டர்டைன்மெண்ட் ப்ரோ, ஒர்த் ப்ரோ. இன்னைக்கு வந்து லீவ் விட்டாங்க காலேஜ், அதான் ஜாலியா இருந்துச்சு.
ப்ரோ வெறியா இருக்கு ப்ரோ.
வெறியா இருக்கு. குட்டா பேடா அக்லியா?
ப்ரோ ஒத்த பிளாஸ்ட் ப்ரோ. ஏகே இன்டர்நேஷனல் தான் பாருங்க, சஸ்பென்ஸ் வெறியா இருக்கும்.
ஓகே, தலை வெறியரா நீங்க?
கண்டிப்பா.
ஓகே, மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு. ஆனா மியூசிக் தான் கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. மத்தபடி படம் நல்லா இருக்கு.
ஜி பிரகாஷ் மியூசிக் சரியா இல்லைங்கிறீங்க?
சரியா இல்லைங்களா, ரொம்ப அதிகமா இருக்கு ப்ரோ. சீட்டே உட்கார்ல ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ படம்.
மைனஸ் ஏதாவது இருக்கா?
எதுவுமே இல்ல ப்ரோ, எல்லாமே பக்கா பக்கா மாஸ் ப்ரோ படம்.
படம் எப்படி இருக்கு?
நிச்சயமா நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்துச்சா?
எல்லாமே நல்லா இருக்கு sir. Worth Worth watch.
worth வாட்சிங்கா? Rating out of five எவ்வளவு தருவீங்க?
Out of five, five out
எதுவுமே போர் அடிக்கல சூப்பரா இருக்கு.
ஆ. மத்த கேரக்டர்ஸ்ல எப்படி பண்ணிருக்காங்க? த்ரிஷா எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாருமே பயங்கரமா பண்ணாங்க. த்ரிஷா, சிம்ரன்ல இருந்து எல்லாம் சூப்பரா இருக்குது எல்லாமே.
குட்டா பேடா அக்லியா? எது பெஸ்ட், குட்டா பேடா அக்லியா?
குட்டு தான் ப்ரோ.
குட் தான். படத்துல பெஸ்ட் என்ன சொல்லுவீங்க?
நிறைய படத்தோட ரெஃபரன்ஸ் இருந்துச்சு, அது நல்லா இருக்கு.
ஓ, அது நல்லா இருக்கு. விஜயோட ரெஃபரன்ஸ் இருக்கா?
ஆமா, இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஃபேன் பாய் சம்பவம் செம்மையா இருக்கு.
ஓகே, மியூசிக்ல எப்படி இருக்கு? த்ரிஷாவோட கேரக்டர் எப்படி இருக்கு?
எல்லாமே பக்காவா இருக்கு. ஒரு சீன் கூட போர் அடிக்கவே இல்லை. எல்லாமே சூப்பரா இருக்கு.
ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கும்.
பயங்கரமா இருக்குண்ணா.
தலை ரெஃபரன்ஸ் மட்டும் தானா, வேற எந்த ரெஃபரன்ஸ் இல்லை.
தளபதி ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, அப்படியா?
அது இன்டர்வல் பிளாக்ல மட்டும் ஒன்று வரும், அது கூட நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு.
அதுவும் நல்லா இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான்.
ஓகே, ஆதிக் ரவிச்சந்திரனோட சம்பவம் பண்ணிட்டாரா?
இன்னும் அஞ்சு படம் பத்து படம் கூட பண்ணலாம், லைனா ஆதிக்கே பண்ணலாம்.
Okay super.
பரவாயில்ல, பார்க்கறதுக்கே செம்மையா இருந்தாரு.
லேக்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ இல்ல இல்ல எதுவுமே லாகல, சூப்பரா இருந்துச்சு.
லேக்.
செம்மையா இருந்துச்சு. ரெஃபரன்ஸ் செம்மையா இருந்துச்சு. ஃபுல் மூவியே கூஸ் பம்ப்ஸ் தான்.
ஓகே, படத்துல இது பெட்டரா இருந்திருக்கலாம்னு சொல்லுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு படம் வந்து ஏகே ஃபேன்ஸுக்கும் ஒரு ட்ரீட் தான். ஸ்டோரி அதெல்லாம் பார்க்காம செலிப்ரேஷனா பார்த்தா செம்மையா இருக்கும்.
ஓகே ஓகே, படத்துல மைனஸ் ஏதாவது இருக்கா?
மைனஸ் தான் கிடையாதுண்ணா. அஞ்சு நிமிஷத்துக்கு வாட்டி வந்து வந்து கத்திட்டு இருந்தோண்ணா. தெறிக்க விட்டாண்ணா.
ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கும் படத்துல.
செம்மையா இருக்குண்ணா.
ஓகே, எவ்வளவு டைம் பார்க்கலாம்?
பார்க்கலாண்ணா, எத்தனை வாட்டி வேணாலும் போய் பார்க்கலாண்ணா படம். இந்த வருஷம் பிளாக் பஸ்டர்ண்ணா இதான் படம்.
ஓகே, ஆதிக் ரவிச்சந்திரன் சம்பவம் பண்ணிட்டாரா?
சரியான ஹிட்ண்ணா. செம்ம சம்பவம் பண்ணியிருக்காரு.
காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
காமெடினா அவ்வளோனா இல்லைண்ணா, சம்பவம் தானா ஃபுல்லா படமே.
ஓகே, எந்த கதாபாத்திரம் அஜித் தவிர்த்து வேற எந்த கதாபாத்திரம் நோட் பண்ண வேர்தல இருக்கு?
ஃபுல்லா அஜித் தானா இல்ல அர்ஜுன் தாஸ் தான்.
அஜித் கேரக்டர் நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு சார்?
செம்மையா இருக்கு ப்ரோ. ரெண்டரை மணி நேரம் செலிப்ரேஷன் தான், வேற லெவல்ல இருக்கு. ஒரு ஃபெஸ்டிவல் மூடு மாதிரி இருக்கு படம். சும்மா அப்பப்ப கத்துறது வேற, ரெண்டு மணி நேரம் விடாம கத்துறது மாதிரி அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மூவி தான்.